போட்டி நடக்கட்டும் செய்து கொள்கிறான் உலக விஷயங்களையும் தெரிந்து கொள்ள ஆட்சி பீடத்துக்கு அவசியமானவர்கள் ஆண்களா பெண்களா ஆண் பெண் என்ற வித்தியாசம் ஆட்சி பீடத்து கிடையாது மக்களின் உதவி என்ற நூலை கொண்டுதான் பதவி என்னும் பட்டம் வானமலாவை பறக்க வேண்டும் ஆகையால் நீதியான செங்கோல் நேர்மையான மகுடம் நிம்மதியான ஆட்சி எவைதான் அவசியம் ஏன் சார் ஏஸ் இவங்க உங்க வீட்டுலயே இல்ல கூட வந்தவீங்கள நோய் ம பேச்சிலர் அவங்க யாரா நான் யாரா எனக்கு தெரியாது தேங்க் யூ சார் இங்க எனக்கு மறைக்குது முன்னாடி உட்காந்துக்கலாம்னு கேட்டேன் ஹலோ சார் முன்னால ஒரு சீட் காலி இருக்கு அங்க போய் உட்காந்துக்கோங்க நோ எனக்கு இங்க உட்கார்ந்து பார்த்தா தான் ஒரு சட்டப்பா இருக்க சட்டப்பா ஆமா இரு யோ உனக்கு வேண்டி சினிமா தான இங்க உட்கார்ந்து பாரு தெரியும் இந்த யோசனை முன்னாடியே இருந்திருக்கும் நான்சென்ஸ் ஏய் எதுக்கு சிரிக்கற இல்ல মামா தாடடியோ தன்னோட சதை ஆடுனு அத நினைச்சு சிரிச்சு இது அத இல்ல பாக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்களே பதாக்கும் என்னைய பயங்கரமான आलियाனி சரியான நாடகட்ட வீணேம்ன்ற செட்டப் பண்ணிட்டீங்க யானுங்க உங்களுக்கு பேப்பர் ஒன்னே தான் வளகுமா ஊட்ல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்றது அக்கறையா இல்லையாடா ஒப்பாரி வைக்காம விஷயத்தை சொல்லுடி பையனுக்கு கல்யாணமாயி ரெண்டு மாசம் ஆயிருது போன மாசமும் இந்த மாசமும் மருமகம் இன்னும் ஊட்டுக்கு துறமை வெளியிலயே உட்காந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம் பத்தாம் கிளாஸ் அஞ்சாறு வருஷமா படிச்சான் அவன் எதுலுமே கொஞ்சம் இன்னும் ஒரு மாசம் பாப்பேன் மருமகம் இதே மாதிரி ஊட்டுக்கு துறமை வெளியில உட்காந்துட்டு இருந்தா நானே டாக்டர் கூட்டிட்டு போய் ரெண்டு லவனு என்ன ஏதுன்னு பாத்து போடுவேன் ஆமா

சின்ன பையன் தப்பு தப்பா இங்கிலீஷ் பேசுறான் இத நான் நம்பணுமா கே ஏனுங்க தம்பி ஆட்டோவுக்கு சில்லறை முறிச்சு குடுக்குறதுக்குள்ள ஓடி வந்துட்டீங்களே ஏனுங்க இது ஆருது நம்ம பாக்கியலட்சுமி தம்பி தானுங்க ஊர்ல படுத்திட்டு இருந்தாரு இன்னைக்கு தான் வந்தாரு வந்தது வராதமா அக்கால பாக்கணும் மச்சான பாக்கணும் ஒரே ரகளைங்க இருக்காதா பண்ணே கல்யாணத்து கூட வரலையே சம்பந்தி மாப்பிளைக்கு வாளதார கொடுத்து அனுப்பிச்சிருக்காருங்க உள்ளவை நல்ல மொளு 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 மொளுன்னு தலகாணி கோர்தேச்சு போட்டாப்ல இருக்கற நம்மளுக்கு பேரம் பிறந்தா கூட இப்படி இருப்பான் போல இருக்குது எ நேம் உனக்கு மட்டான பாக்கணுமா பாக்யலட்சுமி தம்பியா எப்படி தெரியும் சைஸ் இருக்குல்ல வாட் இஸ் யுவர் நேம் உன் பேர் என்னன்னு கேட்டேன் வாட் இஸ் யுவர் நேம் You see, people call me Chakravarti. Uh. My dad and my sister call me Chakku. Uh, uh. You know how my girlfriends call me? Bubbly Mars Klaxo, so on. I'm angry with you. You never call me for your marriage. No, Chucky. You got your examination, no? That's why I didn't disturb you. What exam? When was the exam? When was the marriage? Okay, I'm sorry. Take it easy. Alright. It's okay. These are the presents. This is for you. This is for Macha. Come on, take it. <laughs> 땡큐 ஏதாவது சாப்பிட்றியடா வெட வெட அப்பா வரும்போதே சொல்ல அம்சார் மீ மச்சான் ஆல்வேயிட் அவுட்சைட் இங்கே வைக்கவா அவன் எங்க படிச்சா? கொடைகான அமெரிக்கன் ஸ்கூல்ல ம் நீங்க எங்க படிச்சப்ள நானும் அங்கதா எத்தனை 10th இல்ல எம் காம் எம் காமா இருக்கா கல்யாண பத்திரிக்கைல மணமகள் பாக்கியலட்சுமின்னு மொட்டை அடிச்சிருந்தீங்க நீ பர்சனாலிட்டி தான் இல்லை அட்லீஸ்ட் மணமகள் பாக்கியலட்சுமி எம் காம்னு போட்டிருந்தா எனக்கு ஒரு கௌரவம் வந்திருக்குமல்ல உனக்கு தான் அறிவு இல்ல உங்க எங்க போச்சு நீங்க பிகாம் நான் எம் காம் அப்படியே பத்திரிகையில போட்டாங்கன்னா பொண்ணை விட மாப்பிள்ள கம்மியா படிச்சிருக்காருன்னு நாலு பேர் உங்களை கிண்டல் செய்வாங்க அதனால அதனாலதான் வேண்டாம் தேங்க்யூ என்ன மாமா ஒண்ணு இல்ல உன் தம்பி மச்சான் என்ன படிச்சிருக்காருன்னு கேட்பான் வெறும் பிகாம் சொன்னோம்னா என்ன ஒரு மாதிரி பாப்பான் நானும் எம் காம் சொல்றியா சரி மாமா உனக்கு பெரிய மனசு தேங்க்யூ மாமா கொஞ்சம் வெளியில வாங்க எதுக்கு வீதியில ஒரு பொறிக்கு பையன் சைட் அடிச்சிட்டு இருக்கான் வேற யாரையாவது சைட் அடிச்சிருப்பான் உன்னை வண்டி சைட் அடிக்க போறான் விடு என்ன இல்ல மாமா

மா போய் கேளுங்க இதெல்லாம் அவ்வளவு அவசரப்படக்கூடாது உடனே பார்க்கலாமே என்னதான் பண்றான்னு கூலிங்களா சார் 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 இனிமே இந்த பக்கமே வர வரமாட்டேன் சார் இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க சார் பேர் என்ன பாண்டியன் உன் பேர் யாருக்கிட்ட வேணும் அந்த பொண்ணு பேர் என்ன அந்த பொண்ணு பேர் என்ன அம்முக்குட்டி குடி வந்தீங்க எத்தனை நாள் ஆச்சு என்ன கேக்குறீங்களா அந்த பொண்ணு கேக்குறீங்களா அந்த பொண்ண இங்கே குடி வந்த எத்தனை நாள் ஆச்சு அஞ்சு நாள் ஆச்சு இந்த இங்கே நான் இருக்கேன் இந்த பக்கம் இரு அந்த கிட்ட ரெண்டு வார்த்தை பேசணும் நீ போயிட்டா நான் பேச முடியாது வா தப்புன்னு இந்த பூவேடு

தாரதங்கள் புஞ்சிரிச்ச நிலா வில் சார் நடிச்சா கோடம் அங்க அங்க முளைக்குது என்ற வயிறு மூணு மாசமா இவ்ளோ நல்லா செக்கப் பண்ணி ஏதாவது ஒட்டுதா ஊர் பாருங்க சரி நீங்க கொஞ்சம் வெளிய எங்க நான் செக் பண்ணிட்டு சொல்றேன் சரிங்க உள்ளவாமா செக் பண்ணலாம் டாக்டர் என்னம்மா என் மாமியார் சொன்ன மாதிரி எனக்கு கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆச்சு

இன்னும் ஆறு மாசம் பொறுக்கிறதா நீயே ஊரு புறம் போட்டு மானத்தை வாங்கு!